Hi hello friends, welcome back to our channel SanthanamAnand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, படித்ததில் பிடித்த கவிதைகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனக்கு வலிக்கிற மாதிரி தான் எல்லா உயிர்களுக்கும் வலிக்கும் என்பதை உணர்வதே சிறந்த மனிதநேயம். விருப்பமில்லை என்றாலும் வலுக்கட்டாயமாக குறிப்பிட்ட விஷயத்தில் ஒருவரை இருக்க வைக்கும் சூழ்நிலைதான் நரகம். விருப்பப்படி இருக்கிறேன், பிடித்ததை செய்கிறேன். ஆனால் யார் விருப்பப்படி இருக்கிறேன், யாருக்காக பிடித்ததை செய்கிறேன் என்பதுதான் புரியாத புதிராக இருக்கிறது. இருக்கும்போது மரியாதை வேண்டுமென்றால் பணம் வேண்டும். இறந்த பிறகு மரியாதை வேண்டுமென்றால் நல்ல குணம் வேண்டும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். நண்பர் முன் அன்பைக் காட்டு. முதியவர் முன் பணிவைக் காட்டு. எதிரியின் முன் துணிவைக் காட்டு. துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. உன் தவறை மறைக்க பிறரை தீயவராக சித்தரிக்காதே. தவறுகள் திருத்தப்படும்போது நீ தனி மரமாவாய். மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையைப் பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமைகிறது. உங்களிடம் உண்மை பேசினால் உயிராய் இருப்பார்கள். உண்மை பேசுவது போல நடித்தால் உதறி விடுவார்கள். இதே போல் நல்ல நல்ல கவிதைகள் நீங்கள் கேட்க விரும்பினா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.